இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம் நாற்பத்தி இரண்டில் துடிபித்தம். இந்த துடிபித்தம் இதோட குணங்கள் எப்படி இருக்கும்னா, இந்த பித்தம் உள்ள அந்த நோய் வந்தவங்களுக்கு வந்து உடம்பு ரொம்ப துடிச்சிக்கிட்டே இருக்கும். உடம்பு வந்து ரொம்ப பச்சுன்னு ஆயிரும். அதாவது உடம்பு வந்து ரொம்ப கூடு மாதிரி பலம் இல்லாத மாதிரி இருக்கும். நாக்கில் இவங்களுக்கு ருசியே இருக்காது. அதனால் எந்த சாப்பாடுமே சக்கையாக தான் இவங்களுக்கு இருக்கும். அதனால் சாப்பிட மாட்டாங்க, அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. எப்போதும் அலைஞ்சிக்கிட்டே தான் இருப்பாங்க, நடந்துக்கிட்டே எங்கேயா போய்கிட்டு இது பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அலைச் அடைச்சலை அதிகமாக உண்டு பண்ணும். யாருக்கிட்டனாலும் ஈஸியாக சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, படபடப்பாக பேசுவாங்க, ரொம்ப துடிப்பாக இருக்க மாதிரி படபடப்பாக இருப்பாங்க. இதுக்கு பேர் வந்து துடிப்பித்தம். துடிப்பித்தத்தோட தன்மைகள் இப்படி தான் இருக்கும். நன்றி.